நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய பேரருட்கருணையினாலே திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேனாக வரும் கடந்த வாரத்திலே பயணித்தோம். இன்று சைவம் காத்த, சைவத்திற்காக மிக துணிச்சலாக செயல்பட்ட ஒரு அற்புதமான பெருநம்பி குலச்சிறை என்பவரை வணங்கி மகிழ்வோம். ஏனெனில் நம்முடைய உலக வழக்கிலே மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள். மன்னன் முஸ்லீமாக இருந்த பொழுது மக்கள் முஸ்லீம்களாக மாற்றப்பட்டார்கள். கிறிஸ்தவர்கள் நிறைய இருந்த பொழுது வேலைவாய்ப்பு அதைக்கு சாக்கிட்டு ஏழ்மையில் இருந்தவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாக்கப்பட்டார்கள். அதுபோல சமணர்கள் காலத்திலே அரசன் சமன் சார்ந்ததால் மக்கள் பெரும்பாலும் அவ்வழி நின்றனர். அப்படி ஒரு காலகட்டத்திலே பாண்டி நாட்டில் மணமேற்குடி என்ற ஊரிலே சேக்கிழாரடிகளால் பெருநம்பி என்ற மிகப்பெரிய பெருமையினை பெற்று கூறி, அது ஒரு பெருநம்பி என்பது ஒரு டைட்டில் பட்டம். அப்படி ஒரு சிறந்த வார்த்தைக்கு உரியவராக இருப்பவர் குலச்சிறையார் என்ற பெரியவர். இவர் பாண்டி அரிமர்த்தன பாண்டியனுடைய அமைச்சரவையிலே மந்திரியாக இருந்தவர். கண்டுமுட்டு தீண்டு கண்டுமுட்டு கேட்டு முட்டு என்ற காலத்திலே திருநீர் அணிந்ததால் தீட்டு வந்தது, திருநீரை பார்த்ததால் தீட்டு வந்தது என்றெல்லாம் இந்த சமணர்களுடைய அட்டூழியம் மிக அதிகமாகி போனது. இப்படி இப்போது எப்படி புறச்சமயத்தார் நம் சமயத்தையும் சமய இறைய திருமேனிகளையும் வழிபாட்டுகளையும் கொச்சைப்படுத்துகிறார்களோ, இதைவிட கேவலமாக அன்று நடந்தது. நம்முடைய சன்னிதானங்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்களா, சாமியாருங்கெல்லாம் அந்த கையெல்லாம் பதினாறு இடங்களில் திருநீர் வச்சுருப்பாங்க. ஆனால் புருவத்தோடு வச்சு அந்த திருநீரை மறைச்சி கையை அப்படி குறுக்கி கை வெளியே தெரியாமல் தான் நடப்பாங்க. இது ஒரு அதே போல் பெரும்பாலும் அந்த முக்காடு போடும் வழக்கம் எப்பொழுது வந்தது என்றால், நம் பாட்டிய பாண்டிய நாட்டிலே சமன் தலை தோங்கி திருநீர் அணிந்தவர்களை பார்த்தால் எனக்கு தீட்டாகிவிட்டது, ஐயையோ திருநீர் அணிந்தவரை பற்றி கேள்விப்பட்டால் எனக்கு தீட்டாகிவிட்டது என்று கூறி மன்னன் மூலம் மக்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஆக திருநீர் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக திருநீர் அணிந்து முக்காடிட்டுக் கொள்வார்கள். நம் பாண்டிமாதேவியாரும் அப்படித்தான் இருந்திருப்பார். ஏனெனில் அவர் தன் கணவன் மனம் நோகாதவாறு திருநீர் அணிந்திருந்தார், மறைவாக திருநீர் அணிந்திருந்தார் என்பார்கள். மறைவாக என்றால் திருநீர் அணிந்து அப்படியே இந்த வடநாட்டு பெண்கள்லாம் பார்த்தீங்களா, ஒரு முக்காடாட்டம் பாதி மூஞ்சி தெரியாத மாதிரி துணி போட்டிருப்பாங்க. அவ்வளோ சிரமமான காலகட்டத்தில் மங்கையர்க்கரசியார் வாழ்ந்த பொழுது அங்கே அமைச்சராக இருந்த குலச்சிறையார் துணிச்சலுடன் திருஞான சம்பந்த பெருமானை அழைத்து வந்து சைவ சமயம் பாண்டி நாட்டிலே தலை தோங்க உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய குலச்சிறையார். மதுரையிலே சமணர்களாக மாறிய மன்னனையும் மக்களையும் ஆற்றி நம் தாய் சமயமான சிவநெறியைச் சேர திருஞான சம்பந்த பெருமானை மதுரைக்கு அழைத்து வந்து அவர் வழியிலே செய்த செயல்கள் சில உண்டு. அனல்வாதம் புனல்வாதம் நடைபெற்ற பொழுது அதை பற்றி ஞானசம்பந்தர் வரலாற்றிலே சிந்திப்போம். அந்த அனல்வாதம் புனல்வாதம் நடைபெற்ற பொழுது வாதில் தோல்வியுற்ற சமணர்களின் தீது நீங்கும்படியும் அவர்களே கூறினார்கள், ஞானசம்பந்த பெருமான் வந்து சமணர்களை கழுவேற்றவில்லை. அந்த ஊருக்கு பேரு கழு ஏறிய மங்கலம். இன்னைக்கும் வரலாற்று சான்று இருக்கு. அந்த இடத்துக்கு பேரு கழு ஏறிய மங்கலம். ஏறுதெல்லாம் நம்ம ஏறுறதான். கழு ஏற்றிய மண் அப்போ கழு ஏற்றிய அப்படின்னாக்க கழுவில் ஞானசம்பந்தத்தை அரசன் அதை அவங்கள கொலை செய்த மாதிரி வரும். ஆனால் இந்த இடத்துக்கு கழு ஏறிய மங்கலம்னு பேர். அந்த வன்கழு மரத்திலே சமணர்கள் அதில் ஏறி தங்கள் உயிரை மாய்த்து கொண்டார்கள். அது எப்படின்னா மேலே ஏறி அந்த கூரா முனை முனை இருக்கோ அதுக்குள்ளே தங்கள் ஆசான வழி வழியாக அப்படியே குத்தி அழுத்தி செத்து விடுவாங்க. கொடூரமான தண்டனை. அந்த தண்டனை நடந்த பொழுது நீதி தவறாமல் சமணர்கள் அவருடைய வாக்கின்படி கழுமரத்தில் ஏறுவதற்கு உதவியாக இருந்தவர் குலச்சிறையார். ஆக இவர் சைவ சமயத்தில் பாண்டி நாட்டிலே சமயம் நிலைக்க பாடுபட்ட காரணத்திற்காக இவரையும் நாயன்மார்களில் ஒருவராக சேக்கிழார் அடிகள் சேர்த்துள்ளார். இந்த மணர்மேற்குடி என்ற இடம் அறந்தாங்கி தாலுக்காவில் மீமிசல், அதாவது மீன்மிசல் ஊரிலிருந்து சிறிது தொலைவில் உள்ளது.
இங்கே நம் சைவ குலத்தை, சைவ சமயத்தை காப்பவர் குலச்சிறையார் என்று அழைக்கப்பட்டார். திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு தீயிட்ட இந்த பொல்லாத சமண சமணர்களை புலவர்கள் பயிரை காக்க களை எடுப்பது போலவும், மன்னன் மக்களை காக்க பயிர்களை கொள்வது போலவும் இவர் இவருடைய வாழ்வியல் கடமைகளை நிறைவேற்றினார் என்பது ஒரு சான்று. மற்றபடி இவரை பற்றி ஒரு விரிவான வரலாறு எதுவும் இல்லை. ஆக இந்த திருஞான சம்பந்தர் கழுவேற்றினார் கழுவேற்றினார் கழுவேற்றினார்னு என்ன எங்கே சைவம் எல்லாம் கேட்கக்கூடாது. திருஞான சம்பந்தர் கழு ஏற்றி இருந்தால் அந்த ஊருக்கு கழு ஏற்றிய மங்கலம் என்று பெயர் வந்திருக்கும். ஆனால் இன்றும் அந்த உயர் ஊரின் பெயர் கழு ஏறிய மங்கலம். இதோடு குலச்சிறையாருடைய வரலாறு முற்று பெறுகிறது. அடுத்ததாக பெருமிழலை குரம்பர் குறும்பர் என்ற ஒரு நாயனார். மிழலை என்பது ஒரு நாடு. அந்த நாட்டிலே பெருமிழலை, இப்போ நம்ம தஞ்சை மாவட்டத்தில் கீழ்வேளூர் மேவேலூர்லாம் இருக்குல்ல, கீழ்வேளூர் மேல்வேலூர்லாம் இருக்கு இல்லையா, அதுபோல் இந்த மிழலை நாட்டிலே பெருமிழலை என்னும் ஊரில் குறும்பர்கள் என்ற ஒரு சமயத்தினர், ஒரு மதத்தினரின், ஒரு இனத்தவரின் தலைவராக வாழ்ந்து வருகிறார். இவருடைய பெயர் தெரியாததால், பெயர் தெரியாதவர்களுக்கெல்லாம் சாமி அந்த ஊரின் பெயராலோ செயலின் செயலின் பெயராலோ திருநாமத்தை ந சேக்கிழாரடிகள் வைத்திருப்பார். வழியிலே பெருமிழலையிலே வாழ்ந்த குறும்பர் என்பதால் இவருக்கு பெருமிழலை குறும்பர் என்று அழைக்கப்பட்டார். இவர் சிவபெருமானின் திருவடிகளை தன்னுடைய நெஞ்சில் தாங்கி போற்றும் இயல்புடையவர். மெய்த்தொண்டர்களுக்கு உண்ண உண்ண தொடர்ந்து அமுது உண்ண உணவளித்தும் அவர் விரும்பியவற்றை விரும்பியவற்றையெல்லாம் கொடுத்தும் வருகிறார். திருத்தொண்ட தொகை பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களின் திருப்பாதத்தை நினைத்து கொண்டே சதா சர்வகாலமும் இருப்பார். அவ்வழியிலே இவருக்கு அட்டமா சித்திகள் கிடைக்கப்பெற்றன. தனது குருநாதரான நம்பி ஆரூரர் சுந்தரர் கொடுங்கலூரிலிருந்து திரு அஞ்சைக்களமடைந்து அஞ்சையப்பரை வணங்கி திருக்கைலாயம் அடையப் போவதை தன்னுடைய யோக சித்தியின் மூலம் முதல் நாளே அறிந்து, தனது குருநாதர் சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லாத இந்த பூமியில் நாம் வாழக்கூடாது, தான் இருப்பதை விரும்பாது இப்பொழுதே திருக்கைலை செல்வேன் என்று மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அனைத்தையும் ஒருநிலைப்படுத்தி நல்ல அறிவினை மேற்கொண்டு பிரம்மநாடி வழியே கருத்தினை செலுத்தி கபாலத்தில் உள்ள பிரம்மதுவாரம் வழியே முன்பு பயின்ற யோக நெறியினை கொண்டு மூல முதல்வரான சிவபெருமானின் திருக்கயிலையை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்பே சென்று அடைந்து நம்பெருமானின் திருவடியில் நீங்காத நிலை பெற்றார். இவருடைய ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தற்போது தேவமலை என்று வழங்கப்படுகிறது. பேரையூர் சிவாலயத்தை தரிசனம் செய்து அத்திருக்கோயில் சிவாச்சாரியிடம் கேட்டால் அழைத்து சென்று அவரை தரிசிக்கலாம். அட்டமா இந்த வரலாறு நமக்கு என்ன கூறுகிறது என்றால், அட்டமா சித்திகளை பெற்றும் தன் புகழ் ஓங்க சித்துக்களை பயன்படுத்தாது சிவபெருமானின் திருவடியே அடைய நாம் பெரும் தவ பயன்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நாகரிகத்தை நமக்கு கற்றுத்தந்தவர் பெருமிழலை குறும்பர். என்ன எற்றான் மறைக்கேன் எழுமையும் எம்பெருமானையே உற்றாய் என்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் புற்றாடரவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே என்று சுந்தரர் கூறியது போல பெருமானின் திருவடியை நினைந்து திருவடிப்பேரணை பெற்றார் நம்முடைய பெருமிழலை குறும்பர். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஏனெனில் நாயன்மார்கள் அவர்கள் ஏதோ அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் செம்மையாக பெருமானுக்கு ஏதோ செய்தோ அல்லது தாங்கள் வாழ்ந்தார்கள். சும்மா அதை செஞ்சார் இதை செஞ்சார் அதெல்லாம் வேற. தான் செய்யும் செயலினாலே இறைவனை அடைவது எளி, நமக்கு தெரிந்த வித்தையினால் இறைவனை அறிவது எளி அடைவது எளிமையானது. முயற்சிப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.